மலையாள நடிகரான சுரேஷ் கோபி அவருடைய மகள் திருமணத்துல பிரதமர் மோடி அவர்கள் கலந்துகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம மலையாள திரையுலகில் இருக்கக்கூடிய பல நட்சத்திரங்களும் இந்த ஒரு நிகழ்வுல கலந்துகிட்டு இருக்காங்க. மலையாள திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வரக்கூடியவர் தான் சுரேஷ் கோபி. சினிமாவில் சுமார் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக தன்னுடைய நடிப்பால மக்களை ஈர்த்திருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழிலும் அஜித்துடன் சேர்ந்து தீனா படத்தில் நடிச்சிருக்காரு. சரத்குமார் அவர்கள் கூட சேர்ந்து சமஸ்தானம் படத்திலையும் சங்கர் அவர்கள் இயக்கிய ஐ படத்திலையும் வந்துட்டு இவர் பல வேடங்களை நடிச்சிருக்காரு. இவர் நடிகராக மட்டுமில்லாம பாடகராகவும் தன்னுடைய திறமையை சினிமாவில் பதித்திருக்காரு. தன்னுடைய 65 வயதிலையும் செம்ம பிஸியாக ஆக்டராகவும் வலம் வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் சுரேஷ் கோபி அவர்கள் அரசியலும் ஈடுபாடு உள்ளவர் தான். பாரதிய ஜனதா கட்சியில இருந்து ராஜ்யசபா எம்பியாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அது மட்டும் இல்லாம இவருக்கு பாக்கியா சுரேஷ் என்கிற மகளும் இருக்காங்க. இவங்களுக்கு தான் நேற்று கேரளாவில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற குருவாயூர் கோவில்ல திருமணமும் நடந்திருக்கு. இந்த திருமண நிகழ்வுல பிரதமர் மோடி அவர்களும் கலந்துகிட்டு இருக்காரு. இவர் கலந்துகிட்டு தன்னுடைய கையாலே மாலைகளும் எடுத்து கொடுத்து மணமக்களையும் வாழ்த்திருக்காரு. அத்துடன் சேர்ந்து இந்த ஒரு திருமண நிகழ்வுல மலையாளத்துல சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய மோகன்லால் அவர்களும், மற்றொரு பக்கம் mammootty அவர்களும், மற்றொரு பக்கம் ஜெயராம் அவர்களும் எல்லாருமே அவங்களுடைய குடும்பத்தாருடன் சேர்ந்து இந்த திருமணத்துல கலந்துகிட்டாங்க. இன்னொரு பக்கம் நடிகை குஷ்பு அவர்களும் இந்த ஒரு திருமண நிகழ்வுல கலந்துகிட்டாங்க. இப்படி எல்லா பிரபலங்களும் கலந்துகிட்டு மணமக்களை வாழ்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல பிரதமர் மோடி அவர்களுடைய வருகையினால அந்த இடத்துல சிறிது பரபரப்பும் ஏற்பட்டிருக்கு. நிறைய தொண்டர்கள் அந்த கோவில் வாசல்லையும் கூடியிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.